Hi friends, ரொம்ப நாளாக வீடியோ போட முடியல, இனி மறுபடியும் போடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்குது. இன்றைக்கி எங்கள் ஊர் ஸ்பெஷல் கேரளா ஸ்பெஷல் மீன் குழம்பு எப்படி செய்து பார்க்கலாம், அது என்னோடய ஸ்டைல் எப்படி பார்க்கலாம். ஈஸியான ஒரு மீன் குழம்பு செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ஒரு கேஸ் பற்ற வச்சுட்டு இவ்வளோ வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு கால் கிலோ உரிச்சது, கால் கிலோ வெயிட்டு. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து கோல்டு வின்னர் ஊற்றிடுங்க. லைட்டாக வெங்காயம் வணங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயம் வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்குங்க, ஜாஸ்தி போடாதீங்க. ஜாஸ்தி போட்டால் நமக்கு வந்து மீன் குழம்பு கசக்கும். இப்போ வந்து நல்லா வணக்கிக்கணும். இது கூட நம்ம வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கலர் நல்லா மாறுற அளவுக்கு நம்ம நல்லா வணக்கிடணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆனால் தான் நமக்கு மீன் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பத்து நிமிஷம் வணக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, வெங்காயத்துக்கு கூட இஞ்சி பூண்டு, இஞ்சி கம்மியாக போட்டால் போதும், பூண்டு கொஞ்சம் அதிகம் போட்டுக்குங்க. இஞ்சி ஒரு பீஸ் இஞ்சி, ஒரு பத்து பு பத்து அல்லி பூண்டு നല്ലോണം വണക്കണം. നന്നായിട്ട് വണങ്ങിയിട്ട് കളറെല്ലാം ചേഞ്ച് ആകണം. ഒരു പത്ത് നിമിഷം വണങ്ങறதுக்காகும். தனி மிளகாத்தூள், காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் வந்து நிறைய போட்டுக்குங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் தான் போடுறேன், ஏன்னா அது சக்தி மிளகாத்தூள் வேண்டி நல்லா காரமாக இருக்கும். இது வந்து தனி மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன். இப்போ இது மிளகாத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டோன்னா மல்லித்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுருங்க, கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு துணூண்டு போட்டுருங்க. இப்போ வந்து இது நமக்கு வந்து பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம வணக்கிக்கணும். இது எப்படி பச்சை ஸ்மெல் போச்சுன்னு உங்களுக்கு தெரியுங்களா? இது வந்து நான் வந்து சின்ன வயசுல ஐயோ சாமி, இதனாலே எனக்கு வீட்டில் நிறைய சண்டை வந்துருக்குது. குழம்பு எது வச்சாலும் பச்சை வாசம் அடிக்கும்னு சொல்லுவோம். இது நிறைய நேரம் வணக்கி கலர் சேஞ்ச் ஆகும்னு எனக்கு தெரியவே தெரியாது. இப்போதான் கொஞ்ச நாள் போக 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 நமக்கு வருஷங்கள் ரொம்ப ஆக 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 நமக்கு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் புரியும். அதோட கலரெல்லாம் சேஞ்ச் ஆகி ஒரு பத்து நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வணக்கினாலே அதோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடுங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை விஷயம். நான் ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆன புதுசுலெல்லாம் குழம்பு வைக்கும்போது டக்குன்னு வச்சுட்டு டக்குன்னு எடுத்துரும். குழம்பு ஒருத்தரும் சாப்பிட முடியாத அளவுக்கு இருக்கும். இவ்வளோதாங்க. இனி இது வந்து நம்ம வந்து இதை பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், தெரியுதுங்களா? இது இனி ஆற வச்சு மிக்சியில் அரைக்கிற வரைக்கும் ஆறட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். சூடாக மிக்சியில் போட்டுறாதீங்க. மசாலா நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்க, மசாலா நல்லா அரைச்சாச்சு, ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். இப்போ பாருங்கள், மண் சட்டியில் வந்து மீன் குழம்பு வந்து கூட்டி வச்சிடலாம். மசாலா கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மிக்சி ஜாரை வந்து நம்ம அதுக்குள்ளே ஊற்றிடலாம். அதில் இருக்கிற மசாலா பூரா உள்ளே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து கொடம்புளி, சரிங்களா? நம்ம வாழம்புளி எப்போவுமே நம்ம யூஸ் பண்ணுற புளி இல்லாமல் இது புளி, இது கேரளா புளி தான். இது நீங்கள் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்களெல்லாம் கேட்டால் கிடைக்கும். நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கு. பத்து நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரை நம்ம ஊற வச்சுக்கலாம். இது போட்டு நீங்கள் குழம்பு செஞ்சோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இருக்க இருக்க இப்போ இன்றைக்கி சாப்பிடாம நாளைக்கு சாப்பிட்டா செமையாக இருக்கும். இதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லையும் கிடைக்கும். மாங்காய் மாங்காய் இங்கே பாருங்க, இந்த மாங்காய் வந்து திருப்பூரில் வந்து பத்து ரூபா. சரி, மீன் குழம்பு ஆசையாக இருக்குன்ட்டு வாங்கினேன். நம்ம ஊரில் சும்மா ஃப்ரீயாக கிடைக்கும், என்ன செய்கிறது? அதுவும் போட்டோன்னா செமையாக இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். உங்களுக்கு அளவு தெரியலன்னா நீங்கள் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு தண்ணி உப்பு போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், குழம்புன்னு கிரேவி இங்கே பாருங்க இந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொதிக்கும் போது அது சுண்டி போயிடும், அதனால தான். இப்போ கொதிக்கட்டும், ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணால் கொதிச்சிரும். இந்த டைமில் வந்து நம்ம மெயினாக வந்து கருவேப்பிலை நிறைய போட்டுக்கணும். நம்ம வீட்டிலே கருவேப்பிலை மரத்தில் வந்தது. நான் டக்குன்னு எடுக்கிறதுக்காக இங்கே இந்த மாதிரி ஒரு பாட்டில் தண்ணியில் போட்டு வச்சேன்னா டக்குன்னு எடுத்துக்கலாம்ல, காஞ்சும் போகாது. அதனால தான் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மீன் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கேரளா குருமிளகு. இப்போ நமக்கு வந்து சீசன் குருமிளகு. இந்த டைமில் வந்து நீங்கள் கேரளா போய் குருமிளகெல்லாம் வாங்கணும்னா விலை ரொம்ப கம்மியாக கிடைக்கும். பத்து நிமிஷம் ஆச்சுங்க, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்ச மீன் வந்து நம்ம இதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மீன் வந்து இந்த மாதிரி உள்ளே ப்ரெஸ் பண்ணி விட்டுலாம். பத்து நிமிஷம் கூட கொதிக்கட்டும். கேஸ் சிம்மில் வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் கொதிச்சிச்சுன்னா, பத்து நிமிஷம் கொதிச்சாலே நமக்கு மீன் குழம்பு ரெடி ஆகிடும். க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். தாளிச்சு கொட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட மீன் குழம்பு நமக்கு ரெடி ஆகிடும்.
தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிங்க தாளிக்கிறதுக்கு. தேங்காய் எண்ணெய் பிடிக்காதவங்க வந்து கண்டிப்பாக வந்து கடலெண்ணெயெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் ஆயில் மாதிரி அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிங்க. கோல்டு வின்னரோ பாம் ஆயில் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிங்க. கடலெண்ணெயில் நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். பொடி பொடி பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம், ரெண்டுலேருந்து மூணு வரமிளகு இந்த மாதிரி கிள்ளி போட்டுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. இதை வந்து இந்த மாதிரி நம்ம நல்லா வணக்கிடணும். வெங்காயத்தோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். ஒவ்வொருத்தவங்க மீன் வறுத்து போடும்போது கடுகெல்லாம் போடுவாங்க. எனக்கு வந்து அந்த கடுகெல்லாம் போட்டோன்னா அந்த டேஸ்ட்டு பிடிக்கவே பிடிக்காது. நம்ம சாம்பார் தாளித்து கொட்டுதுன்னா கடுகு போட்டுக்கலாம். ஆனால் வந்து மீன் குழம்பு கறி குழம்பெல்லாம் வந்து நீங்கள் கடுகு போடாத செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. நான் இது வரைக்குமே கடுகு யூஸ் பண்ணவே மாட்டேன், எனக்கு பிடிக்காது. எங்கள் ஊரில் நிறைய பேர், எங்கள் அம்மாலாம் அந்த மாதிரி செஞ்சது நான் பார்த்ததில்லை, அதனால சொல்கிறேங்க. இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு மீன் குழம்பு கொதிச்சுட்ருக்கிற மீன் குழம்புல வந்து போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் மீன் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கேஸ் சிம்மில் தான் வச்சுட்ருக்கு. இங்கே பாருங்க, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் இருக்கும். நீங்கள் நாளைக்கு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து மீன் குழம்பு வந்து பழசாக ஆக டேஸ்ட் அதிகமாக இருக்கும். எங்கள் வீட்டில் மீன் குழம்பு செமையாக ரெடி ஆயிடுச்சு. சண்டே சமையல். இங்கே பாருங்கள், இது வந்து மத்தி குழம்பு, இது வந்து அயிலா பச்சை குருமிளகு போட்டு அரைச்ச அயிலா குழம்பு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். என் வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.